இப்போது இமேஜை HTML எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி முதல் நீங்கள் எந்தெந்த இமேஜை யூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத பார்த்துருங்க. அனுஷ்காவோட ஃபோட்டோ இதை எந்த பேரில் சேவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா anu.jpg அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே சேவ் பண்ணி வச்சேன். ஹன்ஷிகாவோட ஃபோட்டோ இதை எப்படி சேவ் பண்ணியிருக்கேன், han han.jpgன்னு சேவ் பண்ணியிருக்கேன். இது ரெண்டையும் இப்போ நான் என்னோடய வெப்சைட்டில் யூஸ் பண்ணணும். எப்படி நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். எப்பவும் போல் ஒரு நோட் பேடை ஓப்பன் பண்ணிக்கோங்க. எப்படி நான் அதை காமிக்க போகிறேன்னு பாருங்கள். இது ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், HTML slash HTML. எதுக்கு இது வந்து HTML file தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ரூலு. பாடி ஸ்லாஷ் பாடி இது எதுக்கு? கூகுளோட ரூல். பாடிக்குள்ளே எதெல்லாம் நீங்கள் டிஸ்கிரைப் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது இதை பொறுத்தா இருக்குது. இப்போ நீங்கள் நடுவில் இமேஜை காமிக்க போகிறீங்க. நான் இப்போ ஹெட்டிங் கொடுக்குறேன். இப்போ நான் யாரை ஃபஸ்ட்டு காமிக்க போகிறேன் அப்படின்னா அனுஷ்காவை காமிக்க போகிறேன். நான் இப்போ சும்மா ஹெச் டேக்னா உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஹெட்டிங் அனுஷ்காவை அப்படிங்கிற பேரை ஹெட்டிங்கில் காமிக்கிறேன். அதுக்குள்ளே நான் இமேஜை காமிக்கிறேன், அனுஷ்காவோட இமேஜை காமிக்கிறேன். அதை எப்படி காமிக்கிறது? இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ண போகிற டேகுக்கு பேர் இமேஜ் டேக். அதாவது I open less than symbol IMG, image tag வந்து லெஸ் தென் சிம்பிள் IMG, அவ்வளோதான். ஈக்குவல் டு போட்டு இந்த இடத்துல நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, SRC அப்படின்னு எழுதணும். SRC equal to in between double quotation. இதுக்குள்ளே நீங்கள் என்ன எழுதணும் அப்படின்னா எங்கே அந்த இமேஜ் இருக்கோ அதை நீங்கள் இங்கே எழுதணும். நமக்கு இங்கே இமேஜ் எங்கே இருக்குது, அதோட பேர் என்ன, அனுஷ்கா அனுன்னே நான் வச்சுருக்கேன். இந்த ஃபைலோட ஃபார்மேட் வந்து JPG. அப்போ நம்ம எப்படி காமிக்கணும், ஃபைலோட நேம் anu.jp, அது என்ன ஃபார்மேட்னு பார்த்துக்கோங்க, JPEGயா இல்லை வேறு ஏதாவது ஃபார்மேட்டாக இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் என்ன ஃபார்மேட்டு, JPEG. அப்போ நம்ம எப்படி காமிக்கிறோம், இங்கே பக்கத்தில் எழுதியிருக்கான் பாருங்க எப்படி காமிக்கணும்னு, .jpgன்னு காமிக்கணுமா. அப்போ நீங்களே காமிச்சிருங்க .jpg. Okay, இமேஜை காமிச்சிட்டுங்க, க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.
இமேஜ் காமிச்சிட்டிங்க, வெறும் ஸ்லாஷ் மட்டும் போட்டேன். கண்ட்ரோல் எஸ் சேவ் பண்ணணும். நான் என்ன பேரில் சேவ் பண்ணணும்? இமேஜை பற்றி தானே படிக்க போகிறோம். ஸோ image.html அப்படின்னு சொல்லி டெஸ்க்டாப்பில் சேவ் பண்ணுறேன். வந்துருச்சா இமேஜ்? அதை ஓப்பன் பண்ணிட்டேன். அனுஷ்கா இப்போ இமேஜில் தெரிறாங்களா? ப்ரௌசருக்குள்ளே வந்துட்டாங்க பாருங்கள், ஃபயர் பாக்ஸ் ப்ரௌசருக்குள்ளே. இன்னும் தெளிவாக காமிக்கிறேன். வந்துட்டாங்களா? இங்கே ஹெட் டேக்கில் அனுஷ்கான்னு கொடுத்தீங்க, அனுஷ்கா. உள்ள இமேஜில் வெறும் எஸ்ஆர்சி ஈக்குவல் டு அந்த இமேஜோட பேரை மட்டும் கொடுத்தீங்க, அனுஷ்காவோட ஃபோட்டோ வந்துருச்சு. இது போக நீங்கள் எக்ஸ்ட்ரா சின்ன சின்ன விஷயங்களை இதில் நீங்கள் கற்றுக்கலாம். இப்போ இமேஜ் வந்து உங்களுக்கு பெரிய சைஸில் இருக்குது, இதை வந்து நீங்கள் சின்ன சைஸில் வேணும் அப்படின்னா நீங்கள் சைஸும் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது? அந்த SRC equal to in between double quotation ஃபைலோட பேரை கொடுத்துட்றீங்க. கொட்டேஷன் முடிஞ்சோடனே ஒரே ஒரு ஸ்பேஸை விட்டுட்டு with WIDTH width equal to இதுவும் இன்பிட்வீன் டபுள் கொட்டேஷனுக்குள்ளே தான் எழுதணும். வித்து வந்து எவ்வளோ கொடுக்குறேன்? ஒரு 300 பிக்சல் கொடுக்குறேன். இப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்கள். நான் சேவ் பண்ணி ரெஃப்ரெஷ் பண்ணால் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ரெஃப்ரெஷ் பண்ண போகிறேன். இது குறையுதா? அதாங்க மேட்ரு. சரி, இப்போ ஹைட்டை போயிருக்கேன், சரி பண்ணணும். HEI space விட்டுட்டு HEIGHT equal to in between double quotation height நான் ஒரு 300 கொடுக்குறேன். சரி, இது ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரெஃப்ரெஷ் பண்ணால் தெரியுதா உங்களுக்கு? ஹைட்டை குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம், வித்தை குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம். இந்த மாதிரி எப்படி வேணாலும் நீங்கள் HTML design பண்ணிக்கலாம் இமேஜை பண்ணிக்கிட்டே. சரி, இப்போது இதே இடத்துல நான் வந்து ஹன்சிகாவை காமிக்கணும். எப்படி காமிக்க போகிறேன்னு பாருங்கள். SRC equal to ஃபைலோட பேர் என்னதாங்க பார்த்தோம் இல்லையா, ஹன்சிகா ஹச் ஹன்னு கொடுத்தேன். ஹன்னு டாட், அதுவும் ஃபைல் வந்து JPG file தான். முடிஞ்சு. இப்போது இதுக்கு நான் சைஸ் ஃபிக்ஸ் பண்ணவா வேணாமா? ஃபிக்ஸ் பண்ணிப்போம். TTH width equal to ஒரு 400 அப்படின்னு கொடுக்குறேன். இது கண்டிப்பாக கொட்டேஷனுக்குள்ளே தான் இருக்கணும், டபுள் கொட்டேஷனுக்குள்ளே. க்ளோஸ் பண்ணுறேன், ஃபைலை சேவ் பண்ணுறேன். முக்கியமான விஷயம் மறந்துடக்கூடாது. இமேஜ் இப்போ HTML பார்த்தீங்கன்னா ஸ்லாஷ் HTML முடியும், பாடி பார்த்தா ஸ்லாஷ் பாடின்னு முடியும். பட் இமேஜில் மட்டும் ஸ்லாஷ் இமேஜும் தனியாக கிடையாது. அந்த இமேஜ் முடிகிற இடத்துல இந்த இடத்துல இந்த பேக் ஸ்லாஷ் சிம்பிள் போடலைன்னா அவுட்புட் வராதுங்க. கண்டிப்பாக போட்டுடணும், போட்டுக்கோங்க. ஃபைலில் சேவ் பண்ணிக்கிறேன், அவுட்புட் பார்க்கலாம். வராங்களா? அந்த இப்போ வேணால் சைஸ் நீங்கள் குறைச்சிக்கோ, 200 கொடுக்குறேன். ஹைட்டு ஒரு 200. ஃபைலில் சேவ் பண்ணியாச்சு. ரெஃப்ரெஷ் பண்ணி பார்க்கலாமா? வந்துட்டாங்க இல்லையா? இப்போ இந்த இமேஜுக்கு பக்கத்தில் இந்த இமேஜ் வருது. வேணாம், எனக்கு இந்த இமேஜ் கீழே தான் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்தேன் இல்லையா, பிரேக், அது நீங்கள் இனிமேல் இங்கே யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைலில் சேவ் ரெஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள், கீழே வந்துடும். அவ்வளோதாங்க. இமேஜை இப்படி தான் நீங்கள் கற்றுக்கணும். சரி, இப்போ இமேஜ் உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் காமிச்சிட்டிங்க. இமேஜே இப்போ உங்ககிட்ட இல்லை, வேறு ஒரு சைட்டில் இருக்கிற இமேஜை நீங்கள் உங்கள் சைட்டில் காமிக்கணும். அப்போ என்ன பண்ணுறது? ரொம்ப சிம்பிள். இப்போ உங்களை காமிக்கிறேன். கூகுள் சர்ச்சுக்கு நீங்கள் போங்க. இந்த இமேஜ் அப்படியே இருக்கட்டும். நான் நியூ டேப் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதில் போதும். யாரை பற்றி பார்க்கலாம்? நயன்தாரா பார்க்கலாம். நயன்தாரா இமேஜஸ். சரி, இந்த ஒரு இமேஜ் இருக்குது. இந்த இமேஜை உங்களோட சைட்டில் காமிக்கணும். எப்படி காமிப்பீங்க? முதல் இந்த சைட்டுக்குள்ளே நீங்கள் பொதுவாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? வெப்சைட்டை பொறுத்தளவில் எங்கே வேணாலும் இமேஜ் வரட்டும், அந்த இமேஜுக்கு கண்டிப்பாக இப்படி ஒரு பேக் ஒரு ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ஆப்ஷன் வரும், வியூ இமேஜ், காப்பி இமேஜ். இதில் சைட்டில் எங்கே இருந்தாலும் சரி ஒரு இமேஜுக்கு இந்த ஆப்ஷன் இருக்கும். அதில் வியூ இமேஜை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும், அதோட லொக்கேஷன் தெரிஞ்சிடும். இந்த இமேஜ் எங்கே இருக்குது அப்படிங்கிற லொக்கேஷன் தெரிஞ்சிடும். இப்போ இந்த இமேஜ் இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த லொக்கேஷனை கட் பண்ணிக்கோங்க. ஏன்? இதை தான் நம்ம நம்ம சைட்டில் காமிக்க போகிறோம். அதை தான் எப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரி image src equal to in between double கொட்டேஷனுக்குள்ளே அதோட லொக்கேஷன் அப்படியே பேஸ்ட் பண்ணிடுங்க. பேஸ்ட் பண்ணி முடிச்சுட்டு வித்து வேணும் ஹைட்டு வேணும்னா கொடுங்க, இல்லைன்னா நீட்டாக அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃபைலில் சேவ் பண்ணிக்கலாம். ரெஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். இங்கே பண்ணக்கூடாது. அதோட இந்த IMG அப்படிங்கிற இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா img.html இங்கே தான் நம்ம சேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே தான் நீங்கள் அவுட்புட் பார்க்கணும். ரெஃப்ரெஷ் பண்ணி பார்ப்போம், தெரியுதாங்க? கீழே யாரோ வந்திருக்காங்க பாருங்கள். வந்துட்டாங்களா? அதான் இங்கே வந்துட்டாங்க. இப்போ இதை இவங்க ஃபஸ்ட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இதை கட் பண்ணிக்கோங்க, இந்த இடத்துல பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது நயன்தாரா ஃபஸ்ட்டில் வராங்களா அப்படின்னு பார்க்கலாம். ரெஃப்ரெஷ் பண்ணுமா? யார் ஃபஸ்ட்டில் வரா? நயன்தாரா தானே ஃபஸ்ட்டில் வராங்க. நல்லா பார்த்துக்கங்க, பெருசு பண்ணுங்க. நயன்தாரா தான் ஃபஸ்ட்டில் வராங்க. இப்படி தாங்க இமேஜை காமிக்கணும். சரி, இப்போது ஒரு இமேஜ்லேருந்து எப்படி லிங்க் கொடுக்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். எந்த இமேஜ்லேருந்து லிங்க் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களோ அந்த இமேஜை கொடுக்கலாம்.
தான் போயிட்டு இருக்காதுங்க.